ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு வக்கீல் போயிட்டு ஒரு கிணறை வந்து விற்கிறாரு. ஓகேங்களா? அந்த கிணறை வந்து அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரும் வந்து பத்திரத்துல எல்லாம் சைன் பண்ணி ரெண்டு பேரும் டீல் சைன் பண்ணிட்டாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒன் மந்த் கழிச்சு அந்த வக்கீல் அந்த ஆசிரியர்கிட்ட போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா உங்ககிட்ட நான் வந்து கிணறு தான் விற்றேன், அதில் இருக்கிற தண்ணியை நான் வந்து உங்ககிட்ட வந்து விற்க கிடையாது. அதனால நீங்கள் வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு மாதம் மாதம் எனக்கு வந்து பணம் கட்டணும் அப்படின்னு இந்த வக்கீல் போய் அவருடைய வாய் ஜாலத்தை யூஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. உடனே ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஐயா நானும் உங்களை பார்க்கறது தான் இப்போ வந்து கிளம்பி வந்தேன், பரவாயில்ல நீங்களே வந்துட்டீங்க. நான் வந்து உங்ககிட்ட இருந்து கிணத்தை தான் வாங்கினேன், அதில் இருக்கிற தண்ணி நான் வந்து வாங்க கிடையாது. உங்கள் தண்ணி என்னுடைய கிணத்துல இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து தின வாடகை எனக்கு வந்து கொடுக்கணும், தினமும் இவ்வளோ வந்து வாடகை கொடுக்கணும், இல்லை அப்படின்னா தண்ணி இறச்சி விட்டு போங்க அப்படின்னு இந்த ஆசிரியர் சொல்லி.